P S S Creation சார்பா எல்லாருக்கும் இனிய வணக்கங்க. இன்னைக்கு நாம நாலடியார்ல இருக்கக்கூடிய அறன் வலியுறுத்தல் அப்படின்ற நான்காவது அதிகாரத்துல வரக்கூடிய முப்பத்தி ஓராவது பாடலை அதன் பொருள், தெளிவுரை மற்றும் எளிய விளக்கத்தோட பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி அறன் வலியுறுத்தல்னா என்னன்னு பார்க்கணும் இல்லைங்களா? அதாவது இம்மை அப்படின்ற இந்த பிறவிக்கும் மறுமை அப்படின்ற இறந்த பின்னாடி நாம அடையக்கூடிய நிலைமையான அடுத்தடுத்த பிறவிகளுக்குமான அடிப்படை ஆதாரமா விளங்கக்கூடியதே எதுனா அறம் தாங்க. ஏன்னா நாம செய்யக்கூடிய நம்மளுடைய அறச்செயல்கள், நல்ல நல்ல செயல்களோட அடிப்படையில தான் நாம நம்மளுடைய அடுத்தடுத்த பயணத்தை தொடர்ந்துகிட்டு இருக்கிறோம். அறத்தை கட்டாயம் செய்யணும் அப்படின்னு வற்புறுத்தி வலியுறுத்தி இடித்து உரைத்து நம்மளுக்கு எடுத்து உரைக்கிறது தாங்க இந்த பத்து பாடல்களுமே. அப்படிப்பட்ட இந்த அதிகாரத்துல வரக்கூடிய முதல் பாடலை, அதாவது முப்பத்தி ஓராவது பாடலை பார்த்தரலாங்களா? அகத்தாரே வாழ்வார் என்று அண்ணாந்து நோக்கி புகத்தாம் பெறார் புறங்கடை பற்றி மிக தாம் வருந்தி இருப்பரே மேலை தவத்தால் தவம் செய்யாதார். அதாவது தவமும் தவமுடையார்க்கே அப்படின்னாரு வள்ளுவ பெருந்தகை. அந்த குறள்ல பாத்தீங்கன்னா தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவம் அதனை அஃதில்லார் மேற்கொள்வது அப்படின்னாரு. அதாவது தவத்துக்குன்னு ஒரு குறைந்தபட்ச ஒரு தகுதி இருக்கு. நம்ம எல்லாருமே தவம் பண்றோம், நானும் பண்றேன், நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு நம்ம எல்லாத்தினாலையுமே தவம் பண்ண முடியுமானா கண்டிப்பா முடியாதுங்க. அதுக்குன்னு ஒரு மன உறுதி வேணும். தொட்ட காரியத்தை முழுமையா எத்தனை இடைஞ்சல்கள் வந்தாலும் எத்தனை பாடுபட்டாலும் அதை முழுமையா நிறைவேற்றியே தீரணும் அப்படின்ற ஒரு மன உறுதி வேணும். அந்த மன உறுதி இல்லாதவங்களால எடுத்த காரியத்தை, தொடங்கின காரியத்தை முழுமையா வெற்றி அடைகிற வரைக்கும் முயற்சி பண்ணி முடிக்கவே முடியாதுங்க. அத்தகைய மன உறுதி இல்லாதவங்க அதைய தொடங்காமலே இருக்கலாம். தொடங்கி பாதியில விட்டுட்டு பழிபாவத்தை தேடிக்க கூடாது அப்படின்றதான் சொல்றாங்க. முற்பிறவிகள்ல நல்ல நல்ல அறச்செயல்களை செஞ்சு அதன் பலனா இந்த பிறவியில நல்லா சீரும் சிறப்புமா வாழ்றாங்கன்னு வைங்கவேன். இப்போ நல்லா அண்ணாந்து பாக்குற அளவுக்கு பெரிய வீடு மாளிகை அப்படின்னு ஒரு வீட்டுக்குள்ள வாழ்றாங்கன்னா அதைய இந்த பிறவியில வறுமை நிலையில இருக்கிறவங்க அதை ஒரு ஏக்கத்தோட அண்ணாந்து பார்த்து, ஆஹா இவ்வளோ பெரிய மாளிகையா இருக்குதே, இந்த வீட்டுல வாழ்றவங்க எவ்வளோ சிறப்பா வாழ்வாங்க அப்படின்னு ரொம்ப மனசுக்குள்ளார வருந்துவாங்க தன்னோட நிலைய நினைச்சு. அதோட அவங்க வீட்டுக்குள்ள போகவே தயங்கி புறங்கடை பற்றி அவங்க வெளியிலேயே நின்னு அந்த வீட்டை அண்ணாந்து பார்த்துட்டு இருப்பாங்க. தன்னோட நிலையை நினைச்சு ஏங்கிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நல்ல அறச்செயல்கள் செய்யாமல் விட்டது தான். அப்போ இந்த பிறவியிலையும் நாம தொடர்ந்து நல்ல அறச்செயல்களை செய்யாம விட்டோம்னா வருங்காலத்துக்கும் அடுத்தடுத்த பிறவிகளாகிய மறுமைக்கும் நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? கண்டிப்பா நடக்காது இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? நல்ல நல்ல அறச்செயல்கள் மூலமா தான் இந்த பொருளை ஈட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழர்களோட பண்பாடே அறத்தினால பொருளை ஈட்டி இன்பமா வாழ்றது தான். அதுதான் அறம் பொருள் இன்பம்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இந்த மூணையும் சரிவர செய்யும் போதே நமக்கு தேவையான முக்தின்ற வீடு பேரு நம்மளை தேடி நாடி வந்துரும் அப்படின்றதுக்காக தான் அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு வச்சாங்க இல்லைங்களா? இந்த பிறவியில வறுமை நிலையில இருந்தாலும், அதாவது நாம் பிறக்கும் போது வேணா வறுமையோட பிறந்திருக்கலாம், ஆனா சாகும் போதும் வறுமையோடவே சாகக்கூடாது இல்லைங்களா? இடையில நம்மளுடைய கடின உழைப்பையும் விடாமுயற்சியும் விடாம தொடர்ந்து செஞ்சு ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம எல்லாருமே வருவோம் அப்படின்றத வருட பிறப்பான இன்றைய நல்ல நாள்ல நாம எல்லாருமே உறுதி எடுத்துக்கலாங்க. இப்ப இந்த பாடலினுடைய பொருளை தனித்தனியா பார்த்தரலாம், அதோட அதனோட தெளிவுரையும் பார்த்தரலாங்க.
பொருள்: அகம் அப்படின்ற சொல்லுக்கு இருப்பிடம், உள்ளம், உள் அதாவது மனம், அடுத்தது ஞானம், மார்பு, பாவம், வீடு, நிலம், மருதம், மலை, அகக்கூத்து, அகங்காரம், உடல், உயிர், விண், ஆழம், ஆன்மா, ஒரு மரத்தினோட பெயர் கூட இருக்குங்க. துக்கம், நாள், பள்ளம், பாம்பு, தீவினை அப்படின்ற இத்தனை பொருட்களை தரதா இருக்கு. நாம் பார்க்கக்கூடிய இந்த செய்யுளில் அகம்ன்றத வீட்டை குறிக்கிறதா இருக்குது, அதாவது மாளிகை போன்ற வீட்டை குறிக்கிறதா இருக்குது. அடுத்தது புகை அப்படின்றது உள்ளே போகிறத சொல்கிறது, உள்ளே புகை அப்படின்னு. அடுத்து புறங்கடைனா வெளிப்புறத்தை குறிக்கிறது. இதை வந்து கடைப்புறம், புறங்கடை அப்படி சொல்லலாம். தவம் அப்படின்றதுக்கு காடு, தவசு, ஒரு வகையான குணத்துள் ஒன்று கூட தவம் அப்படின்னு சொல்லுவோம். தீ, தோத்திரம், கற்புக்கு கூட தவம்னு தாங்க பேர். அடுத்ததா தெளிவுரையை பார்த்துடலாங்க. பெரிய மாளிகையை அண்ணாந்து பார்த்து இந்த வீட்டில் வாழ்பவர்கள் எவ்வளவு சிறப்பான வாழ்வு வாழ்கிறார்கள் என்று நினைத்து அவர்களிடம் சென்று உதவி கேட்க முயன்று உள்ளே செல்ல தயங்கி வெளியிலேயே நின்று தன் நிலையை எண்ணி மிகவும் வருந்துவார்கள். அதை போன்று முற்பிறவியில் செய்த தவத்தின் பயனாக நல்லறிவு உடையவர்களாகவும் இளமையிலேயே தவ நெறிக்கு உட்பட்ட வாழ்வையும் பெறுவர். ஆனால் உள்ள உறுதியின்றி போலியாக முயற்சி செய்பவர்கள் அதனை முழுமையாக செய்ய முடியாமல் பாதியிலேயே கைவிட்டு விடுவர். எனவே இம்மைக்கும் மறுமைக்குமான அறச்செயல்களை செய்து வாழ்வதே சிறப்பு என இப்பாடல் விளக்குகிறது.
இதோட முப்பத்தி ஓராவது பாடலுடைய பொருள், தெளிவுரை, எளிய விளக்கம் இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இது போல அடுத்தடுத்த பாடல்களுக்கும் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து காணொலியை கண்டு மகிழுங்க. நன்றி.